எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல சோதிரியா?
இந்த வீடியோவில் என் ஸ்டைலில் கொள்ளு கடையலும் கொள்ளு ரசமும் எப்படி பண்ணணுங்கிறத காட்டியிருக்கேன். இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு எல்லாத்துக்குமே காய்ச்சல், சளி அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு கொள்ளு ரசம் வச்சு குடிச்சிங்கன்னா சளிக்கு நல்லாவே கேட்கும். அதுவே வந்து செலவு ரசம்னு இருக்குது, அதுவும் வந்து க டக்குன்னு கேட்கும். இன்றைக்கி வந்து கொள்ளில் கடையலும் ரசமும் எப்படி பண்ணணுங்கிறத காட்டியிருக்கேன். எப்பயுமே நம்ம சேனலில் வாரத்தில் ரெண்டு நாள் வந்து வீடியோ போட்டுருவேன். புதன்கிழமையும் சனிக்கிழமையும் போட்டுருவேன். சனிக்கிழமை வந்து என்னால் போட முடியல, பையன் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரியே ஃபீலாக இருந்துச்சு. அதனால் வந்து ஃபுல்லாக அவனை கேர் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ எதுவுமே எடுக்கலை, நான் எடிட்டும் பண்ணலை. எல்லாத்துக்குமே சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொள்ளு ரசம் வைப்போம், அதையே வந்து நம்ம வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணுவோம், எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் ஷூட் பண்ணேன். கொள்ளை ஆல்ரெடி ஓவர் நைட் ஊற வச்சுருந்தேன். அதை அலாசி குக்கரில் சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு தக்காளி பழம், மூணு பச்சை மிளகாய், கொஞ்சமாக சீரகம் இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூடவே நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கொள்ளு ரசம் வைக்கிறனால கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். அஞ்சு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா கொள்ளு நல்லாவே வெந்திருக்கும். அதை ஒரு தடவை வந்து கையில் மசிச்சு செக் பண்ணிக்கோங்க. நான் கொள்ளை ஓவர் நைட் வந்து ஊற போட்டதுனால நான் அஞ்சு விசில் விட்டுருக்கேன். அதுவே வந்து நீங்கள் ஊற போடாமல் விசில் விட்டு எடுத்தீங்கன்னா ஒரு ஏழு இல்லை எட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொள்ளு நல்லா வேகும். இப்போ கொள்ளை வந்து ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துப்போம் கொள்ளுக்கு. அதுக்கு வந்து வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இதுவே போதும். பச்சை மிளகா வந்து நான் கொள்ளு ரசத்துக்கு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுப்போம். கடாய் நல்லா சூடானது ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. கருவேப்பிலை ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லியும் கொஞ்சம் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி வந்து குக்கரில் வந்து கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணேன், அதனால் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வந்து சீரகத்தில் ஆட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன். நம்ம ஆல்ரெடி கொள்ளை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கோம். அது கூடவே இப்போ தாளித்த வெங்காயம், கருவேப்பிலையை இது கூட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு வச்சுப்போம். உங்ககிட்ட மண் சட்டி இருந்துச்சு அப்படின்னா இந்த கொள்ளை வந்து மண் சட்டியில் போட்டு நல்லா பருப்பு மத்து வச்சு கடைஞ்சிங்கன்னா நல்லா மைய கடையும். என்கிட்ட வந்து மண் சட்டி இல்லை, என்கிட்ட சில்வர் பாத்திரம் தான் இருக்குது. அதில் வந்து நம்ம மத்து வச்சு கடைஞ்சோன்னா நல்லா கடைய முடியாது. அதனால் மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிக்கிறேன். மிக்சியில் நம்ம ஒரு ஓட்டு ஓட்டும் போது சின்ன வெங்காயம் வந்து பச்சையாக நம்ம இது கூட சேர்த்து ஓட்டணும் அப்படின்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும்.
இப்போ கொள்ளு ரசம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுருந்தேன். அதை வந்து கரைச்சி எடுத்துக்கிறேன். அந்த புளி கரைசல் கூட ரெண்டு பழுத்த தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து பார்த்து அளவாக சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து கொள்ளு ரசத்தோட ஃப்ளேவர் இருக்கும். இல்லை அப்படின்னா தக்காளி ரசமாட்டம் இருக்கும். தக்காளியை வந்து புளி கரைசல் கூட நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டுமே நீங்கள் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் கொள்ளு ரசத்துக்கு சூப்பராக இருக்கும். நாம் கொள்ளு கடையலுக்கு வந்து வெங்காயம்லாம் தாளிச்சிருப்போம். அதே வடைச்சட்டியில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைச்சலையும் ஊற்றிக்கோங்க. கூடவே நான் எடுத்து வச்சுருக்க கொள்ளு தண்ணியும் இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூடவே நீங்கள் நார்மல் தண்ணியும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் அதிகமாக எடுத்து வச்சுருந்தேன், அதனால் வந்து தண்ணி நான் எதுவும் ஆட் பண்ணலை. கடைசியாக தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஓரளவுக்கு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், ஈஸியாக நம்ம கொள்ளு ரசம் வச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே கொள்ளு கடையிலும் கொள்ளு ரசமும் ரெடி ஆயிரும். நல்ல சூடான சாப்பாட்டில் கொள்ளு கடையில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சளிக்கு வந்து ரொம்ப நல்லாவே கேட்கும். எங்கள் ஊர் சைடெல்லாம் வந்து அம்மம் போட்டுருந்துச்சின்னா கடைசி நாள் தண்ணி ஊற்றும் போது இந்த கொள்ளு கடையல் வந்து எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. அப்போ வந்து டே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த தடவை நான் செஞ்சது வந்து அந்த மாதிரி டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து நான் கடைசியில் வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி கடைஞ்சேன். அதனால தான் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.